கிட்டத்தட்ட 20 வருடங்களாக படங்களில் நடித்து வருகிறார் thamanna. கதாநாயகி மற்றும் சிறப்பு பாடல்களில் நடித்து கவனம் ஈர்த்து வருகிறார். இந்திய சினிமாவில் இன்றைய நடிகைகளில் மிகச்சிறந்த நடனக் கலைஞர்களில் ஒருவராக thamanna கருதப்படுகிறார். நடன அசைவுகள் மற்றும் கவர்ச்சி ஆகியவை அவரை சிறப்பு பாடல்களுக்கான சிறந்த தேர்வாக ஆக்கியுள்ளன. இதற்கிடையில் தான் இப்போது இப்படி இருப்பதற்கு அல்லு அர்ஜுனும் ஒரு காரணம் என்று அவர் கூறியிருக்கிறார். சமீபத்தில் Do You Want a Partner என்ற வெப் தொடரில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்த thamanna அதன் புரமோஷன் நிகழ்வில் allu arjun பற்றி சில சுவாரஸ்யமான விஷயத்தை வெளிப்படுத்தினார். அவர் கூறுகையில், அப்போது நான் தமிழ் மற்றும் தெலுங்கில் எல்லா வகையான கமர்ஷியல் படங்களிலும் நடித்தேன். ஒவ்வொன்றிலும் 4 முதல் 5 பாடல்கள் இருக்கும். ஆனால் கடினமான நடன அசைவுகளை முயற்சிக்க என்னை தூண்டியது allu arjun தான். என்னை ஊக்குவித்தார். அவருடன் பத்ரிநாத் படத்தில் நடித்த பிறகு எனக்கு நிறைய படங்களில் நடனமாட வாய்ப்புகள் கிடைத்தன. சிறப்பு பாடல்களால் தான் பிரபலமடைந்திருக்கிறேன் என்றார். கடந்த சில வருடங்களாக thamanna சிறப்பு பாடல்களில் நடனமாடி வருகிறார். காவாலா, ஆஜ் கி ராத், நாஷா, ஸ்விங் ஜாரா, டாங் டாங், ஜோகி, கபூர் ஆகியவை அதில் அடங்கும்.